கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஸோ இது சனி வக்கர பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரைக்குமான லக்னங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும், ராசிகளுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குங்கிறது இன்காமனாக சொல்லிடுறேன். பட் ஆக்சுவலாக சொல்லும் பொழுது அடுத்த இந்த முப்பதாம் தேதி ஜூன்லேருந்து நவம்பர் பதினஞ்சுக்குள்ளே, ஸோ இந்த ஒரு நாலரை மாதத்துக்கு என்ன நடக்கிறதுங்கிறது ஒரு ஒரு ராசி லக்னத்துக்கும் பார்க்கலாம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த சனி என்ன பண்ணுவார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். மிதுனம் அப்படின்னு எடுத்து பார்த்தா இப்போ நான் அஞ்சு இடங்கள் சொன்னேன். உங்கள் ஜாதகத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், உங்கள் கட்டத்தை பார்க்கலாம். அதில் மிதுனம், துலாம், கும்பம், மீனம், மகரம் இந்த இடங்கள் ஏதாவது கிரகம் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சிங்கிறது கண்டிப்பாக வேலை செய்யும், நூறு சதவீதம் வேலை செய்யும். ஸோ அப்போது இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு என்ன பண்ண என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒன்பதாம் இடம், அதில் வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய சனி. ஒன்பதாம் இடம்னா என்ன அர்த்தம்? அப்பா பாட்டனார்கள் அப்படின்னு அர்த்தம், கால் பகுதிகள் அப்படின்னு அர்த்தம், மூட்டு பகுதிகள் அப்படின்னு அர்த்தம், ஹெரிடிட்டரி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பாக்யஸ்தானம், லக்கு, குலதெய்வத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இறந்து போயிருக்கக்கூடிய ஆத்மாக்கள், இது எல்லாமே ஒரு மாதிரி அமானுஷமாக இருக்கே, ஒன்றுமே புரிஞ்சுக்க முடியலையே, இதெல்லாம் நம்ம எப்படிப்பட்ட நமக்கு எப்படி பலன் கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா இப்போ நான் சொல்கிறேன் எப்படிப்பட்ட பலன் கொடுக்கும்னு. ஒருவேளை இந்த அஞ்சு இடங்கள் ஏதாவது நல்ல கிரகங்கள் இருந்தது, உங்களுக்கு சனி பேசிக்கலாக ஜாதகத்தில் பாதிக்கலை, கொடுப்பினை நல்லா அமைஞ்சிருக்கு அப்படின்னா முன்னோர்கள் சொத்து வந்து சேரும், வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட பிரயாணங்கள் கிளியர் ஆகும், வீசா பாஸ்போர்ட் இதெல்லாம் கிளியர் ஆகாமல் இருந்தது, வீசா ரிஜெக்ட் ஆச்சுன்னா இப்போ கிளியர் ஆகும். அதில் ரொம்ப முக்கியமாக பெரிய பெரிய இடங்களுக்கு நீங்கள் பயணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், கௌரவங்கள் கொடுக்காம இடத்துல கௌரவம் தேடி வரும், அப்பா அம்மா மதிக்காமல் இருக்கிற நிலமத்தில் அப்பா அம்மா மதிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும், உங்களை தேடி நாடி பல விஷயங்கள் வந்து கனெக்ட் ஆகும்.
அதில் ரொம்ப முக்கியமாக குழந்தை பிராப்தம் ஃபேமிலிக்குள்ளே இல்லைன்னா அது குழந்தை பிராப்தம் ஏற்படும். வீட்டில் லவ் மேரேஜ் ஆகிருக்கு, குழந்தை இல்லைன்னா குழந்தை பிறக்கும். மேரேஜ் ஆகணும்னா மேரேஜ் ஆகும். அதாவது டிவோர்ஸ் ஆகிடுதுன்னா இப்போ ரெண்டாம் கல்யாணம் ஆகும். இந்த மாதிரி எல்லாமே நல்ல பலனாக கொடுக்கும். ஒருவேளை அந்த இடத்துல கெட்ட கிரகங்கள் இருந்தது, இந்த கிரகங்கள் நான் சொன்ன அஞ்சு இடத்துல உங்களுக்கு கெட்ட கிரகம் இருந்தது, இல்லை உங்களுக்கு சனி பேசிக்கலாக ஜாதகத்தில் பாதிப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒன்பதாம் இடம்ங்கிறது பேசிக்கலாக பாக்யஸ்தானம். அதில் சனி வக்கரம் பெறும் பொழுது இடுப்பு புட்டம் ஆசனவாயு சம்பந்தப்பட்ட பகுதிகளில் பிரச்சனைகள் வரலாம். வண்டி வாகனங்களில் விபத்துக்கள் நடக்கலாம். வீட்டில் பெரியவங்க அப்பா அம்மாவுடைய ஹெல்த்தில் பயங்கர பிரச்சனை வரலாம். லாங் ட்ராவல் போகணுன்னாவே அந்த இடத்துல அசௌகரியங்கள் கொடுக்கலாம். ஃப்ளைட்டு ஏற முடியாத நிலைமை கொடுக்கலாம். பாஸ்போர்ட் கிளியர் ஆகாத முடிய நிலைமை கொடுக்கலாம். வெளியூர் வெளிநாடுகளில் தங்கியிருக்கக்கூடிய ஆட்களுக்கு அங்கே பயங்கரமான பிரச்சனையில் மாட்டிக்கிற மாதிரி நிலைமை வரலாம். எதெல்லாம் நம்ம கரெக்டாக நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்காமல் இருக்கலாம். தெய்வ அனுகிரகமே இல்லாமல் இருக்கலாம். கோவில்களுக்கு பூஜை புனஸ்காரங்களுக்கு ஒரு பேசிக்கலாக குலதெய்வத்துடைய அனுகிரகமே இல்லாமல் இருக்கலாம். எல்லாமே பத்து தடவை முடிவு பண்ணுற மாதிரி நிலைமைகள், பத்து தடவை கஷ்டப்படுற மாதிரி முடிவுகள், சிங்கிள் டேக்கில் ஓகே ஆகாமல் பத்து தடவை ஒன்று ஒன்றுக்கும் முயற்சி பண்ணுற மாதிரி வரும். இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா, இந்த சனி வக்கரம் பெறும்பொழுது ரெண்டு நட்சத்திரங்களை கிராஸ் ஆகும். குருங்கிறது பூரட்டாதி நட்சத்திரத்தை கிராஸ் ஆகும், ராகுங்கிறது சதய நட்சத்திரத்தை கிராஸ் ஆகும். ஸோ இப்படிப்பட்ட நட்சத்திரங்களை கிராஸ் ஆகும்பொழுது நிறைய பெனிஃபிட்ஸை கொடுக்கும். எப்படின்னா சாஷ்டாங்கமாக நீங்கள் இந்த சனி வக்கரன்னா ரிவர்ஸ், ரிவர்ஸ்னால் என்ன அர்த்தம்? சிதிலம் அடைந்திருக்கக்கூடிய இடங்கள், கோவில்கள், அங்கே பூஜை செய்யக்கூடிய ஆன்மீகவாதிகளுக்கு பிராமணர்களுக்கு நீங்கள் தான தர்மம் செய்யலாம். அதில் கும்பம் அப்படின்னா கும்ப கோணத்தை குறிக்கும். அதில் ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானம். விஜேந்திர சுவாமிகள் பிருந்தாவனத்தில் பூஜையை செய்யக்கூடிய யாருக்காக இருந்தாலும் நீங்கள் தானம் பண்ணலாம். இல்லையா ஸ்ரீரங்கத்தில் முனீந்திர சுவாமிகள் இருக்காங்க, அந்த பிருந்தாவனத்தில் பூஜை செய்யக்கூடிய நபர்களுக்கு தானம் செய்யலாம். அப்படி இல்லையா சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு கட்டக்கூடிய ஏதாவது ஒரு தான தர்மங்கள் செய்யலாம். சன்னியாசிகள் மகான்களுக்கு பாத பூஜை செய்யலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா பயங்கரமான மாற்றத்தை கொடுக்கும். லைஃப் வேறு லெவலில் நோக்கி போகும்.
அதனால் எல்லாருக்குமே இந்த சனி வக்கரம் பெறுவது நல்லதாகவே மாறட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீம நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சர்வச சம்மங்களானி அவந்த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.